என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று லைவ் பார்த்தவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், நான் இப்போ என்ன டாபிக் பேச போகிறேன்னு. கண்டிப்பாக சார், நேற்று ஒரு செய்தி ஒன்று கேட்டேன். அந்த செய்தி கேட்டதுலேருந்தே பாபா கிட்ட அந்த பிரார்த்தனை மட்டும்தான் நேற்று வியாழக்கிழமை நாங்கள் எல்லாருமே வச்சோம். நீங்களும் இந்த பிரார்த்தனை நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. அது என்ன பிரார்த்தனைனா, நேற்று ஒரு செய்தியில் ஒரு நடுநிலை பள்ளியில் எட் பதிமூணு வயசு பொண்ணு, அவள் என்ன பண்ணுறா, ஸ்கூலுக்கு போக மாட்றா. ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சி அழுவுறா. அவளுக்கு உடல்நிலையும் கெட்டு போயிருக்கு, வயிற்று வலி வயிற்று வலின்னு அழுவுறா. அவங்க அம்மா என்னன்னு விசாரிக்கும் போது எதுவும் சொல்லலை. நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அதை மட்டும் சொல்லினே இருக்கிறாங்க. அவங்க அம்மா ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போகலான்னு போகும்போது அதுக்காட்டி அந்த ஸ்கூல் எச்எம் வராங்க. என்னம்மா ஒரு வாரம் ஸ்கூலுக்கு வரலன்னு விசாரிக்கும் போது ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியான சம்பவத்தை காது கொடுத்து கேட்குறாங்க. அந்த டாக்டர் அப்படியே உறைஞ்சி போயிட்டாங்க அந்த பொண்ணை செக் பண்ணும்போது. என்னன்னா, அந்த பதிமூணு வயசு பெண்மணியை பெண்மணியில் குழந்தைய பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கிறாங்க. அந்த குழந்தைகிட்ட கேட்கும் போது அது சொல்ல தெரில. பதிமூணு வயசு பொண்ணுக்கு அதுக்கு என்னன்னே தெரியல, பயப்படுது எல்லாரையும். அதுக்கப்புறமா அவங்க குழந்தைகள் நல அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. குழந்தைன்னும் போது பெண் அதிகாரிகள்லாம் வந்து அந்த பொண்ணை தனியாக கூப்பிட்டு போய் விசாரிக்கும் போது இதை யார் பண்ணா என்ன பண்ணான்னு விசாரிக்கும் போது அவங்களுக்கு அதை விட ஒரு பெரிய அதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னா, அந்த பள்ளியில் பணிபுரியிற ஒரு ஐம்பத்தேழு வயசு ஆசிரியர், அவர் இந்த பொண்ணுக்கிட்ட தவறாக நடந்திருக்கிறார். அந்த ஆசிரியரோட இல்லை, மேலும் ரெண்டு பேர், ஒரு நாற்பத்தெட்டு வயசு இருக்கிற ஆசிரியர், ஒரு முப்பத்தேழு வயசு இருக்கிற ஒரு ஆசிரியர், இப்படி ஒரு மூணு பேரும் சேர்ந்தும் அந்த பெண்மணி கிட்ட அந்த குழந்தைகிட்ட ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இந்த பொண்ணு வீட்டில் வந்து சொல்லலை. சொல்லலைன்னா பயம், அதுக்கு பயந்து போயிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை கண்டுபிடிச்சி இப்போ காவல்துறை அதிகாரிகள் அந்த மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது மேலே வழக்குகள் நடக்குது. இது தொடர்ச்சியாக நடக்கிற மாதிரியா இருக்குது. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, சுற்றி எல்லா இது இந்தியா முழுவதுமே இந்த பிரச்சனைகள் குழந்தைகள் மேலே அதிகமாக பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டே இருக்கிறது. நாம் அதை தடுத்து நிறுத்தணும், கண்டிப்பாக தடுத்து நிறுத்தணும். அதுக்காக தான் அப்பா கிட்ட நாங்கள் பிரார்த்தனை பண்ணியிருக்கிறோம். அப்பா, இந்த மாதிரி குழந்தைங்க மேலே எங்கேயுமே ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்கக்கூடாது. இனி இந்த மாதிரி தவறு நடக்கும்போது அவங்களுக்கு தகுந்த பாடத்தை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். கண்டிப்பாக அப்பா அதை செஞ்சு கொடுப்பான்ற நம்பிக்கையில் நாம் எல்லாருமே இருக்கலாம். நீங்களும் இந்த பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுங்கள். நேற்றுலேருந்து தொடர்ந்து அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் தொடர்ந்து ஈவினிங்கில் அந்த பிரார்த்தனை நடைபெறும். ஒரு வார காலம் தொடர்ந்து இந்த பிரார்த்தனை நடைபெறும். குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமை எங்கே நடக்கக்கூடாது, அப்பா அதை தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க, யாருக்கும் அந்த ஒரு எண்ணத்தை வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். இது பொதுவாகவே ஒரு தாய்மார்களுக்கு என்னோட பணிவான வேண்டுகோள்.
உங்கள் பொண்ணோ இல்லை பையனோ, பையனை கூட நம்ம அது மாதிரி தான் சந்தேகப்படணும். பையனோ பொண்ணோ நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், ஒரே அடம் பிடிக்கிறான், நான் முன்னாடி நல்லா படிச்சிருப்பான், நல்லா படிக்கிற பையனாக இருப்பான், இல்லை நிறைய நல்லா படிக்கிற பொண்ணாக இருக்கும், அவள் திடீர்னு ஸ்கூல் போக மாட்டேன், ஸ்கூல் போகிறதுனா எனக்கு பிடிக்கல அழுதுன்னு வீட்டில் இருந்தாளா, இல்லைனா தனிமையில் போய் உட்காந்துருக்கிறாளா, எப்பயுமே தனிமையில் இருக்கிறாளா, நம்மளோட கூண்டு கூட சேர்ந்து இல்லாமல் தனிமையில் இருக்கிறாள்னா, அதுக்கப்புறமா நல்லா படித்த இந்த பொண்ணு மார்க் ரொம்ப கம்மியாக வாங்குறாளா, இது எல்லாத்தையும் நீங்கள் தொடர்ந்து அவங்கள வாட்ச் பண்ணும்போது இப்படி ஒரு சம்பவங்கள் நடந்தால் தயவு செய்து அவங்கள கூப்பிட்டு அவங்க கூட விசாரிங்க. இது ஏதோ இந்த பாலியல் வன்கொடுமைக்கு கூட இல்லை, பள்ளியில் வேறு விஷயம் கூட நடந்திருக்கலாம். ஆனால் நாம் இப்படி ஒரு சம்பவங்கள் நம்ம பிள்ளைகளுக்கு நடந்திருந்தால் நாம் எப்படி ரியாக்ட் பண்ணோன்னா, அந்த குழந்தைங்களோட மனம் விட்டு பேசணும். மனம் விட்டு பேசணும். தாய் உண்மையை தாய் தான் பேசணும். தந்தைக்கு டைம் இல்லைன்னு ஆனால் அவரும் பேசணும். இருந்தாலும் தாய் கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துக்கணும். டியூஷன் போகிற இடத்துல இது மாதிரி நடக்குது, பஸ்ஸில் போகும்போது நடக்குது, எங்கே போனாலும் பிரச்சனைகளை குழந்தைங்க சந்திக்கிறாங்க. அப்போ இது வந்து எங்கே நடந்தாலும் முதல்ல அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்லணும். அந்த குழந்தைங்க அந்த நம்பிக்கையை நீங்கள் கொடுக்கணும். இந்த மாதிரி என் மேலே ஒரு தப்பாக நடந்துட்டாருன்னா உடனே வந்து சொல்லணும். ஏன்னா அப்பா அம்மா நம்ம கிட்ட அப்பா அம்மா கிட்ட சொன்னால் அடிப்பாங்களோன்னு பயப்படக்கூடாது. எது நடந்தாலும் அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்லணும். அது எப்போ சொல்லுவாங்கன்னா, நீங்கள் அந்த குழந்தைங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழக்கமாக இருக்கணும், நண்பர்கள் போல் பழகணும். படி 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 படின்னு சொல்லி அடிக்கிறது, படிக்கலன்னா அவ்வளோதான் இப்படின்னு சொல்லி ரொம்பவும் துன்புறுத்தக்கூடாது குழந்தைங்களை. எந்த விஷயம் நடந்தாலும் நாம் அப்பா அம்மா கிட்ட போய் ஷேர் பண்ணணுன்ற அந்த சக்தியை, அந்த தைரியத்தை நீங்கள் குழந்தைகிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த தவறுகளை நாம் தடுக்கலாம். அதே போல் வெறும் பெண்மணி பொம்பளை பிள்ளைங்கிட்ட மட்டும் தான் நல்ல விஷயத்த சொல்லணும். நாம் பெற்றெடுத்த ஆண் பிள்ளைகிட்டையும் நல்ல விஷயங்களை சொல்லித்தரணும். ஒரு பெண்ணை எப்படி பார்க்கணும், ஒரு அம்மாவை எப்படி பார்க்குறியோ, உன் சகோதரி எப்படி பார்க்குறியோ, அதே போல தான் மற்ற எல்லா பெண்களையும் நீ பார்க்கணும் அப்படின்ட்டு குழந்தையிலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். எல்லா பெண்மணியும் நமக்கு சகோதர சகோதரிகள் தான். அந்த பார்வையில் தான் நம்ம பார்க்கணும். நல்ல பழக்க வழக்கங்களை வச்சுக்கணும். தவறான எண்ணங்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி நாம் நம்மளுடைய பிள் ஆண் பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். வெறும் பெண் பிள்ளைகளை மட்டும் நம்ம பாதுகாத்தா பத்தாது, இதில் ஆண் பிள்ளைகளையும் நாம் பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இந்த தவறு செய்கிறதெல்லாம் ஆண் தானே. அப்போ அங்கே ஒரு சிக்கல் வரும்ல. அப்போ நம்ம வளர்க்கும் போதே அந்த ஆண் பிள்ளைகளுக்கு நல்ல எண்ணங்களை கொடுத்து, தெய்வ நம்பிக்கைகளை கொடுத்து. பொதுவாகவே இப்போ இருக்கிற தலைமுறைகளுக்கு சாமி கும்பிட்றதுனாவே பிடிக்காது, உண்மையிலே பிடிக்கிறது இல்லை. ஆனால் நம்ம துவாரகா மாயாலயத்தில் அதனால தான் குழந்தைங்களை கூப்பிட்டு வர சொல்லணும். எல்லா குழந்தைங்களை கூப்பிடணும். வீட்டில் வந்து இங்கே அமக்கலம் பண்ணுவாங்க, விளையாடுவாங்க. முதல்ல வரும்போது அப்படி தான் விளையாடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கல. கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கத்தின்னு இருப்பாங்க, விளையாடுவாங்க. ஒரு ரெண்டு மூணு வாரம் வரும்போது அப்புறம் அமைதியாக வராங்க, அப்புறம் பாட்டு பாடுறாங்க, அப்புறம் பஜன்ஸ் பண்ணுறாங்க, அப்புறம் நமக்கு சேவை செய்கிற அளவுக்கு மாறுறாங்க. குழந்தைங்களுக்கு நாம் சொல்லி கொடுத்தா அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம் கொடுத்துட்றோம். பெருசாக வளர்ந்துட்டோன்னா அது பண்ண முடியாது, அது ரொம்ப ரொம்ப சிரமமாயிடுது. எனவே தான் நான் சொல்வேன், நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களா, கோயிலுக்கு கையிலோடு எடுத்துன்னு போங்க.
வீட்டில் உட்காந்து டெய்லி நீங்கள் பூஜையே பண்ணுறதில்ல, நீங்கள் கோயில் சாமியை கும்பிட்றதில்ல, என் பொண்ணு டியூஷன் போயிட்டா சாய்ராம் எனக்கு நேரமே இல்லை, என் பையன் டியூஷன் போயிட்டான் சாய்ராம் படிக்கிறதுக்கு நேரமே இல்லை சாய்ராம், அதுக்கு நான் எப்படி உட்கார வைக்கிறது? படிப்பை விட ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒழுக்கம் இல்லாத படிப்பை வேஸ்ட். இப்போ வாத்தியாராக அவர் பணியில் சேர்ந்துட்டார், இவ்வளோ காலம் அவர் சேர்த்து வச்சிருந்த நல்ல மதிப்பு போய் நல்லா இருக்குமா அவர் பண்ண தப்புக்கு? இல்லை அவருக்கு மரியாதை கிடைக்குமா? இப்போ ஒழுக்கமான மனிதனுக்கு தான், படிப்பே இல்லைனாலும் ஒழுக்கமான மனிதனுக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கும். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா போதும். நம்மளுடைய பிள்ளைகளை நல்ல ஒழுக்கமாக வளர்க்குறதுக்கான முயற்சிகள் எடுங்க. ஒழுக்கமான விஷயங்களை சொல்லி கொடுங்க. சாய்ராம் நான் சொல்லி கொடுக்குறேன், ஆனால் அவங்க கற்றுக்க மாட்றாங்கன்னு சொல்கிறீங்க, அது ரொம்ப தவறு. நாம் அதை சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். பதினெட்டு வயசுக்கு மேலே சொன்னால் காது ஏறாது, ஏன்னா அவர்கள் உலகம் வேறு மாதிரி ஆகிடுது. அதனால தான் சின்ன வயசுலேருந்தே நாம் அந்த தவறை பண்ணாமல் குழந்தைகளை கூட கோயிலுக்கு கூப்பிடுவாங்க, உட்காந்து பஜன்ஸ் பண்ணுங்கள், பாட்டு பாட வைங்க. நம்மளுடைய துவாரகமாயில பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக குழந்தைங்க பாட்டு பாடுவாங்க, அவ்வளோ சேட்டை பண்ணுவாங்க. அன்னதானம் பண்ணும்போது லைனில் நிற்கணும்னா அவ்வளோ அழகாக லைனில் நின்று வாங்குவாங்க. அந்த டிசிப்ளினை நாம் எங்கே கற்றுக் கொடுக்கறது? நம்ம எங்கே கற்றுக் கொடுக்கறது? கற்றுக் கொடுக்கறதே இல்லையே. உண்மையை பேசுவாங்க, உண்மையை சொல்லு, அப்பா பேசுவாரா? பேசுவாரா, நீ என்ன வேணாலும் கேள் தருவார்னுவார். அப்படி குழந்தைங்களுக்கு நாம் இப்போத்துலேருந்தே நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தாதான் இந்த மாதிரி பெரிய பெரிய சம்பவங்கள் நடக்காமல் கடவுள் நம்ம குழந்தைங்களை காப்பாற்றுவார். அவங்களுக்கும் பெரிய நம்பிக்கையோடு இருக்கும். எனவே நான் பாபா கிட்ட மீண்டும் வேண்டிக்கிறேன், சாயப்பா இந்த மாதிரி ஒரு குழந்தைங்க மீதான இந்த மாதிரி குற்றங்கள் எதுவும் நடக்கக்கூடாது. நீ அப்பாவாக இருந்து தாத்தாவாக இருந்து எல்லாமா இருந்து அவங்கள காப்பாற்றி கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை என்று இந்த ஒரு நேற்று தொடங்கின வியாழக்கிழமை தொடர்ந்து அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் தொடர்ந்து நடக்கும் சாய்ராம். நீங்களும் இந்த பிரார்த்தனை பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாலை ஈவினிங்கிலும் நம்ம துவாரகமாயில இதுக்காக நடக்கும். இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை எந்த இடத்துலையும் நடக்கக்கூடாது. குழந்தைங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், சேஃப்டியாக இருக்கணும்னு சொல்லி பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களை நான் சொன்ன வழிமுறையோட கொஞ்சம் வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தெய்வ பக்தியை கொஞ்சம் கொண்டு வாருங்கள், நல்ல சிந்தனைகளை கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளோட எதிர்காலம் நல்லபடியாக அமையும். பாபாவுக்கு கொடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம்.